வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
உலக பொதுமறை என போற்றப்படும் திருக்குறளை திருச்சி சீதாலட்சுமி ராமசாமி மகளிர் கல்லூரி மாணவிகள் 75 திருக்குறளை மெல்லிசை வடிவில் பாடி உலக சாதனை நிகழ்த்தினர். கடவுள் வாழ்த்து, அன்புடைமை, இனியவை கூறல், ஈகை, வாய்மை, மெய்யுணர்தல், அவா அறுத்தல், துறவு ஆகிய அதிகாரங்களில் இடம்பெற்றுள்ள 75 குறள்களை இசைத்துறை தலைவர் முனைவர் லலிதாம்பாள் இசையமைத்து பாட பேராசிரியர்கள் மற்றும் மாணவிகள் என 3200 பேர் ஒரே ராகத்துடன் பாடி உலக அமைதி குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். உலக சாதனை புத்தக நடுவர்கள் மற்றும் பார்வையாளர்கள் முன்னிலையில் நிகழ்த்தப்பட்ட உலக சாதனை நிகழ்வானது விருக்ஷா உலக சாதனை புத்தகத்தில் இடம்பெற்றதுடன் சாதனை அங்கீகார சான்றிதழையும் கல்லூரி நிர்வாகத்திற்கு வழங்கி பாராட்டினார்கள். திருக்குறள் இசை வடிவில் கல்லூரி மாணவிகளால் அரங்கேற்றப்பட்ட நிலையில் இதுபோன்ற இசை வடிவிலான திருக்குறள் மாணவிகள் எளிதில் புரிந்து கொள்ள முடியும். அதே நேரம் வரும் காலத்தில் திருக்குறளில் 1330 குறள்களையும் இசையமைத்து பாட உள்ளதாக தெரிவித்தனர்.
இந்த வருடம் எமது கல்லூரியில் 75ஆம் ஆண்டு நிறைவு விழாவாக பவள விழா கொண்டாடி கொண்டிருக்கிறோம். பவள விழாவில் பல பயனுள்ள சிறப்பான நிகழ்ச்சிகளை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம். அதில் ஒரு முயற்சியாக திருக்குறளை இசையமைத்து பலவித ராகங்களில் மெட்டு அமைத்து இசைத்துறை பேராசிரியை முனைவர் லலிதாம்பாள் அவர்களின் நெறிப்படுத்துதலோடு இன்று 75 திருக்குறள்களை கிட்டத்தட்ட 3000 மாணவியர்களும் 200 ஆசிரியர்கள், ஆசிரியர் பணியாளர்கள் அவர்களும் இசைத்து இதனை உலக சாதனையாக நிகழ்த்தி முடித்துள்ளனர்.
இன்னைக்கு எங்கள் கல்லூரியில் ரொம்ப ஒரு சிறப்பான நாள். ஏன்னா இன்னைக்கு நாங்கள் உலகத்தில் என்றைக்கும் இல்லாத சாதனையாக முத முறையாக 75 திருக்குறளை இசையாக அமைச்சு பாடியிருக்கோம். இசையாக அமைச்ச எங்கள் கல்லூரி இசை ஆசிரியர் லலிதாம்பாள் மேடம்க்கு எங்கள் மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். இந்த ஒரு மாஸ் ஈவெண்ட்டை நாங்கள் வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணி வேர்ல்டுலேயே ஃபஸ்ட்டு பண்ணி இந்த 75 திருக்குறள் இந்த வருஷம் எங்கள் காலேஜ் பிளாட்டினம் ஜூப்ளி இயர். அந்த பிளாட்டினம் ஜூப்ளிக்காக 75 குறள் எடுத்திருக்கோம். நெக்ஸ்ட் ஒன்று நிறைய குறள் எடுத்து பாடலான்னு மேம் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக திருக்குறளுங்கிறது அன்று ஆரம்பித்து இன்னைக்கு வரைக்கும் இனிமேல் ஃப்யூச்சர்லேயும் என்னெல்லாம் வேணுமோ வாழ்க்கையில் அத்தனை கருத்துக்களும் இருக்குது. அப்படியாப்பட்ட திருக்குறளை சூஸ் பண்ணது ரொம்பவே சிறப்பான ஒரு விஷயம். அதை தவிர பேசுறது சும்மா வாய் வழியாக சொல்கிறது, பரீட்சைக்கு படித்து எழுதுறது தவிர பாட்டாக பாடும்போது நல்ல ரீச் இருக்கும், நல்ல ஞாபகம் இருக்கும். ஸோ ஈஸியாக சொல்லிக் கொடுக்கும் போதே பாட்டாக சொல்லிக் கொடுப்பாங்க நிறையா பள்ளிகளில். அந்த மாதிரி இருக்கும்போது எங்கள் காலேஜில் இன்றைக்கி நாங்கள் அதை பாட்டாக பாடியிருக்கோம். டிஃப்ரெண்ட்டான ராகாஸ் எல்லாம் சூஸ் பண்ணி ரொம்ப பெக்குலியராக டியூன் பண்ணி ஸ்பெசிஃபிக்காக ஸ்வராஸ்லாம் அதில் இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க எங்கள் மேம். இதில் இந்த இவ்வளோ பெரிய ஈவெண்ட்டில் நாங்கள் ஒரு பார்ட் அப்படின்னு நினைக்கும் போது எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது.
சென்னை நொளம்பூர் போலீஸ் ஸ்டேஷன் எதிரே ஜெய் பாரத் அடுக்குமாடி குடியிருப்பு உள்ளது. அடுக்குமாடி குடியிருப்போர் சங்கத்தின் தலைவராக பாமகவைச் சேர்ந்த வக்கீல் வெங்கடேசன் உள்ளார். வெங்கடேசனுடன் குடியிருப்பு வாசிகள் யாரேனும் பிரச்சினையில் ஈடுபட்டால் குடியிருப்பு வாசிகளுக்கு செல்லும் தண்ணீரை வெங்கடேசன் தடை செய்து வந்துள்ளார். தண்ணீர் தடை செய்தது தொடர்பாக வெங்கடேசன் மீது நொளம்பூர் போலீஸ் ஸ்டேஷனில் ஏற்கனவே வழக்கு உள்ளது. இந்நிலையில் நேற்று இரவு குடியிருப்பில் வசிக்கும் சரவணன் வீட்டிற்கு செல்லும் தண்ணீரை வெங்கடேசன் தடை செய்துள்ளார். இதுகுறித்து சரவணன் கேட்டபோது வெங்கடேசன் மற்றும் அவருடன் இருந்த நிர்வாகிகள் சரவணனை தாக்க முயன்றனர். சரவணன் அவசர அழைப்பு எண் 100க்கு புகார் கூறியுள்ளார். ரோந்து பணியிலிருந்த நொளம்பூர் ஏட்டு பாலாஜி மற்றும் பெண் போலீஸ் மஞ்சு ஆகியோர் விசாரணைக்கு சென்றனர். ஏட்டு பாலாஜி நிர்வாகிகளிடம் பேசிக் கொண்டிருக்கும் போது அங்கு வந்த வக்கீல் வெங்கடேஷ் ஏட்டு பாலாஜியை கன்னத்தில் ஓங்கி அறைந்து தகாத வார்த்தைகளால் திட்டி அடுக்குமாடி குடியிருப்பிலிருந்து வெளியேறும்படி கூறியுள்ளார். அவருடன் சேர்ந்து நிர்வாகிகளும் ஏட்டு பாலாஜியை தாக்கினர். காயமடைந்த ஏட்டு பாலாஜி அரசு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்யப்பட்டார். இது தொடர்பாக நொளம்பூர் போலீசார் விசாரித்து வருகின்றனர். கடலூர் மாவட்டம் சேத்தியாத்தோப்பில் இருந்து கூடலையாற்றூரை நோக்கி அரசு டவுன் பஸ் காலை சென்று கொண்டிருந்தது. பஸ்ஸில் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த பள்ளி, கல்லூரி மாணவர்கள், வேலைக்கு செல்வோர் என பலர் பயணித்தனர். சில மாணவர்கள் இடவசதி இல்லாததால் பஸ் படிக்கட்டில் தொங்கி சாகசத்தில் ஈடுபட்டனர். ஆபத்தான முறையில் கால்கள் ரோட்டில் உரசிக்கொண்டு பயணம் செய்தனர். மாணவர்களின் அட்ராசிட்டியால் பயணிகள் அச்சத்தில் உறைந்தனர். இதேபோன்று காட்டுமன்னார் கோயில், சேத்தியாத்தோப்பு மற்றும் புவனகிரி செல்லும் அரசு பஸ்களில் மாணவர்கள் உயிருக்கு ஆபத்தான நிலையில் சாகச பயணம் செய்கின்றனர். இதுபோன்ற செயல்களில் ஈடுபடும் மாணவர்களை கண்டித்தால் கண்டக்டர் மற்றும் டிரைவர்களை தாக்குவதாக குற்றச்சாட்டு தெரிவித்தனர். இதனை பின்னால் சென்ற வாகன ஓட்டிகள் வீடியோ எடுத்து வெளியிட்டனர்.
பந்தலூர் ஐயன்கொல்லி ஸ்ரீ சரஸ்வதி விவேகானந்தா மகா வித்யாலயா பள்ளியில் ஓணம் பண்டிகை விமரிசையாக கொண்டாடப்பட்டது. இதை முன்னிட்டு பல வண்ண மலர்களால் மாணவர்கள் கண்கவர் பூக்கோலம் போட்டனர். அதைத் தொடர்ந்து பாரம்பரிய திருவாதிரை நடனமாடி மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். விழாவிற்கு PTA தலைவர் உன்னிகிருஷ்ணன் தலைமை வகித்தார்.
எங்க ஸ்கூல்ல எப்பவுமே வருஷ வருஷம் ஓணம் கொண்டாடிட்டு வரோம். அதே மாதிரி இந்த வருஷமும் ரொம்ப பிரம்மாண்டமா கொண்டாடுறோம். இன்னைக்கு திருவாலி மன்னர் வந்தாரு, திருவாதிரை டான்ஸ் ஆடணும், டீச்சர்ஸோட சேர்ந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கும். நிறைய பூக்களை யூஸ் பண்ணி பெரிய கோலம் போட்டு இன்னைக்கு ரொம்ப ஹாப்பியா டான்ஸ் ஆடணும். எங்க மேனேஜ்மெண்ட் எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. எனவே எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. அனைவருக்கும் இனிய திருவோண தின நல்வாழ்த்துக்கள்.
சென்னை மாநகராட்சி 13வது மண்டலத்தில் சென்னை காசிமேட்டைச் சேர்ந்த கிளாரா என்பவர் துப்புரவு பணியாளராக பணியாற்றுகிறார். வழக்கம் போல் திருவான்மியூர் மருந்தீஸ்வரர் கோயில் மேற்கு பகுதியில் உள்ள கோயில் திருமண மண்டபத்தின் எதிரே உள்ள ஈசிஆர் ரோட்டை சுத்தம் செய்யும் பணியில் ஈடுபட்டார். அங்கு ரோட்டோரம் ஒரு தங்கச்சங்கிலி கிடந்துள்ளது. ஏழ்மையிலும் நேர்மை என்ற சொல்லுக்கு அர்த்தமாக விளங்கும் கிளாரா கீழே கிடைத்த தங்கச் சங்கிலியை திருவான்மியூர் போலீஸ் ஸ்டேஷனில் இன்ஸ்பெக்டர் மாலதியிடம் ஒப்படைத்தார். தூய்மை பணியாளரின் நல்ல குணத்தையும் நேர்மை செயலையும் பாராட்டி நன்றி தெரிவித்த இன்ஸ்பெக்டர் மாலதி அவரை வாழ்த்தினார்.